Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பழங்களுடைய தோள்களில் என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பொழுதுமே நம்ம பழங்களை சாப்பிட்றப்ப தோலை நீக்கிட்டு தான் சாப்பிட்றோம். சில பழங்களை கண்டிப்பாக தோல் நீக்கிட்டு தான் சாப்பிடணும். ஆரஞ்சு, மாதுளை இது மாதிரியான பழங்களை தோலை நீக்கிட்டு தான் சாப்பிடணும். அதே டைமில் ஆப்பிள், மாம்பழம், சப்போட்டா இது மாதிரியான பழங்களை தோலை நீக்காமல் கூட சாப்பிட்லாம். ஆனால் இப்படிப்பட்ட தோலை நீக்காமல் சாப்பிட்ற பழங்களை கூட நம்ம சாப்பிட்டுட்டு தோலை வீசி எறிஞ்சிடுறோம். அதனால தோல்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஏகப்பட்ட சத்துக்கள்லாம் வீணாய் தான் போகுது. அப்படி நம்ம வீசி எறிகிறோம்ல, அந்த பழங்களோட தோலில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது என்னென்ன பயனை நமக்கு தருது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி நம்ம பழங்களை எடுத்துக்கிறப்ப அப்படியே கடித்து சாப்பிட்றது தான் நல்லது. ஜூஸை விட அப்படியே கடித்து சாப்பிட்றது நல்லதுன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் ஜூஸ் போடுறப்ப தோலோடு சாப்பிடக்கூடிய பழங்களில் இருக்கக்கூடிய தோலை கூட நீங்கள் நீக்கிட்டு தான் ஜூஸ் போடுறீங்க. அதனால தோல் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள்லாம் வீணாகும். தோலோடு சேர்த்து ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா ஜூஸ்லேருந்து நமக்கு பழங்களில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள்லாம் அப்படியே கிடைக்கும். இனிமேல் ஜூஸ் போட்டு நீங்கள் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோலோடையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டு குடிங்க. சப்போட்டாவையும் அதே போல் நம்ம தோலோடு தான் சாப்பிடணும். இந்த சப்போட்டாவில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பொட்டாசியம், இரும்புச்சத்து இது மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது. சப்போட்டாவில் இருக்கக்கூடிய தோலை நீக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த சத்துக்கள் ஒன்றுமே உங்கள் உடம்புக்கு போகாது. இந்த சப்போட்டா பழத்தோலில் உடலில் காயங்களை விரைந்து ஆற்றும் குணம் இருக்கும்ல, அந்த வேதிப்பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி உடலை தாக்கும்ல அந்த பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய குணம் கூட இந்த சப்போட்டா தோலுக்கு இருக்குது. ஆப்பிளை அப்படியே தோலோடு தான் கடிச்சு சாப்பிடணும். நீங்கள் ஆப்பிளில் ஜூஸ் போட்டு குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இனிமே தோலோடையே நீங்கள் ஜூஸ் போட்டு குடிங்க. இதில் calcium, potassium, vitamin A, vitamin C இது மாதிரியான சத்துக்களும் நார் சத்துக்களும் இருக்குது. ஆப்பிளை நீங்கள் தோலோடு சாப்பிட்றப்ப தான் இந்த சத்துக்கள்லாம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இந்த சத்துக்கள் எல்லாமே இதய நோயாளிகளுக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்ப முக்கியமானது தான். அது மட்டும் இல்லாமல் ஆப்பிளில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்குல்ல, அதை நம்ம தோலோடு அப்படியே சாப்பிட்றப்ப தான் நமக்கு கிடைக்குது. இது புற்றுநோய் செல்களை தடுக்கிறதுக்கு கூட பயன்படுது. மாம்பழம் நம்மள பலரும் மாம்பழத்தை சாப்பிட்றப்ப அதோட தோலை நீக்கிட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் மாம்பழத்தை தோலோடு சாப்பிட்றப்ப அது கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குது. இனிமேல் மாம்பழத்தை சாப்பிட்றப்ப அதோட தோலோடையே சேர்த்து சாப்பிடுங்க.
கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் அதை தோலோட அப்படியே முழு பழமாக கடித்து சாப்பிட்றப்ப நமக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். கொய்யாவை போன்ற சிறந்த பழம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். சரும வறட்சி முதல் ஏகப்பட்ட உடல்நல பிரச்சனைகளை இந்த கொய்யா பழம் தடுக்கக்கூடியதாக இருக்குது. ரத்தத்தில் இருக்கும்ல அந்த கொழுப்பை குறைக்கக்கூடிய சக்தி கூட இந்த கொய்யா பழத்துக்கு இருக்குது. ஆனால் கொய்யா பழத்தை தோலோடு சாப்பிட்றப்ப தான் இந்த சத்துக்கள்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். திராட்சை பழத்தை சாப்பிட்றப்ப கூட சிலர் அதோட தோலை நீக்கிட்டு தான் சாப்பிடுவாங்க. ஆனால் திராட்சையும் நீங்கள் தோலோடு சாப்பிட்றப்ப உங்களுக்கு சத்துக்கள் அப்படியே கிடைக்கும். பேரிக்காயை எடுத்துட்டோன்னா அதை தோலோடு தான் சாப்பிடணும். தோலை நீக்கிட்டோன்னா பேரிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் அப்படியே குறைஞ்சிடும். பேரிக்காயில் பிரதானமான சத்து அப்படின்னா நார்ச்சத்து தான். இந்த பேரிக்காயை நீங்கள் தோலோடு சாப்பிட்டா மட்டும்தான் அது அஜீரண கோளாறுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக அமையும். கிவி பழங்கள். இந்த கிவி பழங்களை பொறுத்த வரைக்கும் பிளேட்லெட்டுகளை அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த கிவி பழத்துக்கு இருக்குது. நம்மள பலரும் இந்த கிவி பழத்தோட தோலை தூக்கி வீசிடுவோம். ஆனால் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது எதுலன்னு பார்த்தோன்னா இந்த கிவி பழத்தோட தோலில் தான். இனிமேல் நீங்கள் கிவி பழத்தை சாப்பிட்றப்ப அதோட தோலோடு சாப்பிட பழகிக்கோங்க. தோலோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய இந்த வகை பழங்களை தோலோடு சேர்த்து சாப்பிட்றது நல்லது தான். ஆனால் இந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1க்கு 3 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா தோலில் ஏதாவது அழுக்குகள் இருந்தால் கூட நமக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நல்லா 3 டைம்ஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த பழங்களை தோலோடு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோவில் பழங்களை தோலோடு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.